ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு பொண்ணும் பையனும் இருந்தனர். மகேஷும் மகிஷாவும் என்ஜினியரிங் படித்து முடித்தனர். மகிஷாவுக்கு வரன் பார்த்து ஆனால் மகிஷாவோ தனது வீட்டில் கணக்காளராக பணிபுரிந்த கபிலனை காதலித்து வந்தாள். வீட்டில் சொல்ல தைரியம் இல்லாமலும் சொன்னால் சம்மதிக்க மாட்டார்கள் என்று நினைத்து திருமணத்திற்கு ஒரு நாட்கள் முன்னாடி இருவரும் ஊரை விட்டு வெளியேறி பதிவு திருமணமும் செய்து கொண்டனர். இங்கே மகிஷாவை தேடி அலைந்தனர். ஒரு வழியாய் கபிலனை திருமணம் செய்ததை அறிந்தனர். சொத்தில் எந்த உரிமையும் எனக்கில்லை என்று மகிஷாவிடம் கையெழுத்து வாங்கினர். மகிஷாவும் கையெழுத்து போட்டாள். அவளை அதோடு அனைவரும் மறந்தனர். இங்கே திருமணம் நின்றதால் ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் ஒரு விதமாய் பேசினார்கள். செல்வந்தர் பெரும் கவலையோடு இருந்தார். அடுத்து மகேஷுக்கு வரன் பார்க்க தொடங்கினர். தங்கையை காரணம் காட்டி இவனுக்கு யாரும் பெண் கொடுக்க வரவில்லை. ஒரு சமயத்தில் தனக்கு திருமணம் வேண்டாம் என்றே முடிவெடுத்து விட்டான். அழகும் அறிவும் நிறைந்த சுந்தரத்தின் மூத்த மகள் மகிழினி 3ஆம் ஆண்டு கல்லூரி படிப்பை முடித்தாள். மேற்படிப்புக்காக தனது உறவினர் வீட்டில் வந்து தங்கினாள். அப்போது ஒரு நாள் கல்லூரி செல்லும் போது ஒருவன் பைக்கில் வந்து அவளது ஆடையில் சகதியை அடித்துவிட்டு நிற்காமல் போனான். மகிழினி வாயில் வந்தபடி அவனை திட்டினாள். அப்போது போன பைக் திரும்ப வந்தது. சாரி, தெரியாமல் அடித்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். இவளும் சரி என்று தலையசைத்தாள். முதல் சந்திப்பிலேயே அவனை அவளுக்கு பிடித்து விட்டது. மகேஷ் கேட்டான், நீங்கள் எந்த ஊர்? உங்களை இதற்கு முன்னால் நான் பார்த்தது இல்லையே என்று கேட்டான். அவள் விவரத்தை சொன்னாள். அதற்கு பக்கத்தில்தான் என் வீடும் உள்ளது என்று சொல்லிவிட்டு மகேஷ் கிளம்பி விட்டான். மகிழினி மகேஷ் பற்றி எல்லா விஷயமும் தெரிந்து கொண்டாள். தனக்கு திருமணம் நடந்தால் அது மகேஷ் கூடத்தான் என்று முடிவெடுத்தாள். மகேஷிடம் அவனை விரும்புவதாக சொன்னாள்.
அதற்கு அவன், நீ எதற்கு இங்கு வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாமல் என் வழியில் வராதே என்று சொல்லிவிட்டான். இருந்தாலும் மகிழினி அவனை விடுவதாக இல்லை. அவளை நிறைய முறை காயப்படுத்தினான். இப்படியே நாட்கள் நகர்ந்து போனது. 2 வருட படிப்பு முடிந்தது. மகிழினி தனது வீட்டிற்கு திரும்பினாள். மகிழினி வீட்டிற்கு வந்ததும் நடந்ததை தனது வீட்டில் சொன்னாள். அதற்கு அவள் அப்பா, நிச்சயம் அவன் உன்னை ஏற்றுக்கொள்வான், நாம் கொஞ்சம் பொறுமையாயிருப்போம் என்று சொன்னார். மகேஷுக்கு மகிழினி அவள் சொந்த ஊருக்கு சென்ற பிறகுதான் பிரிவை உணர்ந்தான். அவள் நம் பின்னால் எப்படியெல்லாம் அலைந்து இருப்பாள், என்னை தேடி வந்த உறவை இழந்து விட்டேனே என்று அழுதான். பிறகு தனது வீட்டில் போய் நடந்ததை சொன்னான். செல்வந்தர் மகேஷை அழைத்து கொண்டு மகிழினி வீட்டுக்கு சென்றார். மகேஷை பார்த்ததும் மகிழினிக்கு ரொம்ப சந்தோஷம். மகிழினி அப்பா அவர்களை அழைத்து கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்றார். அங்கே கடவுள் முன்னாடி வைத்து மகேஷிடம் மகிழினி கையை பிடித்து கொடுத்தார். இதே போல கடைசி வரை நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று கூறினார். அதற்கு இருவரும் சரி என்று தலை அசைத்தனர். அடுத்து மகேஷை தனியாக அழைத்தார். தம்பி, எந்த சூழ்நிலையிலும் நாம் தேடி செல்லும் உறவை விட நம்மை தேடி வரும் உறவே அன்பான உறவாய் இருக்கும். அந்த உறவை என்றும் நாம் இழந்துவிடக் கூடாது என்று கூறினார். அவனும் ஆமா என்று தலை அசைத்தான்.